வளர்ச்சி நாயகன் பாரத பிரதமரின் தலைமையேற்று A U O two one Y என்ற குறியீட்டை பயன்படுத்தி பாஜகவில் உறுப்பினராக சேர உங்களை அழைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
கன்னியாகுமரியில அதிமுக மாவட்டத்தில் தளவாய் சுந்தரம் வந்து ஆர்எஸ்எஸ் பரணி துவக்கி வச்சதுனால அவர் கட்சியை விட்டு நீக்கியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? கட்சி பதவியில.
அப்படியா? வரவேற்கிறேன். நான் தளவாய் சுந்தரத்தை வரவேற்கிறேன். இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன், ஆர்எஸ்எஸ் இன்னைக்கு எந்த அளவுக்கு தேவைங்கிறதுக்கு நான் சொல்கிறேன். ஆர்எஸ்எஸ் நோக்கமே என்ன? ஹிந்து சமுதாயத்திலேயே இருக்கின்ற ஏற்றத்தாழ்வுகளை நீக்கி சமரசத்தை, இணக்கத்தை கொண்டு வருவது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த மூன்று ஆண்டுகளில் பட்டியல் சமுதாய மக்களுக்கு எதிரான குற்றங்கள் ஐம்பது சதவீதம் அதிகரித்திருக்கிறது. அப்போ இந்த மாதிரி பட்டியல் சமுதாயத்தினருக்கு இருக்கு, நான் வந்து லாங் இது நான் அதுக்குள்ளே போக விரும்பல. ஈவேராவே மிகப்பெரிய தலித் விரோதி. நான் இதுக்கு ஆதாரங்களோடு அவர்களை வைத்துக்கொண்டே பேசியிருக்கேன். அதனால பட்டியல் சமுதாய மக்களுக்கு எதிரான குற்றங்களை குறைக்க ஆர்எஸ்எஸ் தேவை. ஆர்எஸ்எஸ் வளர்ந்தால்தான் தமிழ்நாட்டில் பட்டியல் சமுதாய மக்கள் பாதுகாப்போடு இருப்பார்கள். எதுலேருந்து தெரியுது? இந்த மூணு வருஷத்துல ஐம்பது சதவீதம் குற்றம் அதிகரிச்சிருக்கு, ஒன்றரை மடங்காயிருக்கு. அதனால தமிழ்நாட்டுக்கு தேவை சமூக நீதி வேணும்னா திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும். மக்கள் வந்து பார்வையாளர்கள் தங்கிறதுக்கு இடம் எப்படி இருக்குன்னு எல்லாம் பார்க்க முடிஞ்சவர் துணை முதல்வர் ஆன உடனே அவர் வந்து அவரோட பணியவே மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன், கடமையை. இதெல்லாம் போய் பார்க்கலையே. காரணம் என்ன? ஃபேமிலிக்கு வந்து அடுத்த ஹையர் அப்பேரண்ட் இன்னார்னு முடிவாக எடுத்து தமிழ்நாடு தமிழ் மக்கள் கேடுகட்டா என்னங்கிற மாதிரியா ஒரு மாநில அரசு செயல்பட்டதுனால ஐந்து உயிர்கள் பலியாயிருக்கு. இரநூத்தம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஆகவே இந்த மாதிரியாக எல்லா விதத்திலும், ஏனென்றால் அதே காலகட்டத்தில் ஒரு நாள் முன்னாடி சங்கரங்கோவிலில் நடந்த போதை ஒழிப்பு மாநாட்டில் மேதகு ஆளுநர் ஒரு முக்கியமான விஷயத்தை அரசாங்கத்துக்கும் வச்சிருக்கார், மக்கள் முன்னாடியும் வச்சிருக்கார்.
இந்த அரசாங்கம் போதைப் பொருளை சிந்தட்டிக் ட்ரக்ஸ், ஹஷீஷோ ஹெராயினோ அந்த மாதிரி எதையும் ஒரு கிராம் கூட இந்த அரசாங்கமோ அதனுடைய காவல்துறையோ பிடிக்கலை. கஞ்சா பொட்டலம் பிடிக்கிறது தவிர இந்த அரசாங்கம் அதில் எந்த விதத்திலும் இந்த மாதிரியாக சிந்தட்டிக் ட்ரக்ஸ் ஒரு கிராம் கூட பிடிக்கலைங்கிற உண்மையை எடுத்து சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லை, நான் பல மாதங்களாக சொல்லி வர்றது டெரரிஸ்ட்டை பற்றி கைது பண்ணுறது, அது மண்ணடியாக இருக்கலாம், மாயவரமாக இருக்கலாம், கோயம்புத்தூராக இருக்கலாம். இங்கே இந்த அரசாங்கம் தமிழக காவல்துறை ஒரு டெரரிஸ்ட் பிடிச்சிருக்காங்களா? எல்லாமே யார் பிடிச்சிருக்காங்க? என்னையே ஏங்கிறேன் நான். ஒரு போதைப் பொருளாக இருந்தாலும் ஒரு பக்கத்தில் கண்ணை முடிக்கிறது, தீவிரவாத செயல்களாக இருந்தாலும் ஒரு பக்கத்தில் கண்ணை முடிக்கிறது, அப்படித்தானே தமிழ்நாடு அரசாங்கம் காவல்துறை நடந்து கொண்டிருக்கு. ஆகவே எல்லா விதங்களிலும் ஒரு தோற்றுப்போன ஆட்சி. ஆகவே மக்கள் இருபத்தி ஆறில் இந்த ஆட்சிக்கு தக்க பதிலடி கொடுப்பார்கள் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நான் சொல்கிறதுக்கு எதாக இருக்குது, நீங்கள் எதுவும் கேட்குறதுனா கேட்கலாம்.
ஏற்கனவே அந்த த்ரீ செவன்ட்டி வந்து நீங்க எடுத்துட்டாங்க ஜம்மு காஷ்மீர்ல. யூனியன் பிரதேசமாக வந்துச்சு. இப்போ எலெக்ஷனும் பிஜேபி கவர்மெண்ட் தான் நடத்துறாங்க. ஒரு சுதந்திரமான ஒரு பகுதியாக அது ஒரு மாறி இருக்கு. ஆனா உங்களுக்கு கொடுத்துட்டு இப்ப இந்த இருபத்தி ஒன்பது இடம் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே நீங்க செய்த செயலுக்கு சரியான அங்கீகாரத்தை கொடுக்கலன்னு எடுத்துக்கலாமா?
நீங்கள் ஒரு நாட்டில் தேர்தல் மாத்திரம்தான் ஒரு விஷயத்தை கான்ஸ்டியூஷனலி அப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்பர்ஸ்ன்னு நினச்சா அது தப்பு. முத லார்ஜர் பப்ளிக் பார்ட்டிசிபேஷன் இந்த எலெக்ஷனில் இருந்தது, பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையும் இருந்தது. பதினாலுக்கு முன்னாடி அந்த நிலை இல்லை. அதனால் நீங்கள் article three seventy and thirty five A இதை அப்ரகேட் பண்ணதை ஜம்மு காஷ்மீர் மக்கள் மோர் தேன் ஒன்ஸ் நிரூபித்து காட்டியிருக்காங்க. காரணம் என்ன? நீங்கள் இந்த முந்நூற்றி எழுபது மற்றும் முப்பத்தஞ்சு ஏ அப்ரகேட் பண்ணுறதுக்கு முன்னாடி கூலிக்கு இராணுவத்தின் மீது கல்லெறியப்பட்டதா இல்லையா? அதுக்கு பிறகு இராணுவத்தின் மீது, செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் மீது கல்லெறிய சம்பவம் இந்த அஞ்சு வருஷமாக நடந்ததா? மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள், அமைதியை விரும்புகிறார்கள். அதனால் நீங்கள் பிஜேபி இன்றைக்கும் பிஜேபியோட கிரவுண்டை லூஸ் பண்ணவே இல்லை. That even an adversary of B J P would agree, B J P has not yielded even an inch in Jammu and Kashmir. அதனால் அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் அப்ரகேஷன் ஆஃப் ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியை மக்கள் ஏற்றிருக்கிறார்கள் என்பது ஏன் இதுவரைக்கும் காங்கிரஸ் என்சிக்கு நாற்பத்தி ரெண்டு சீட்டு தானே வந்திருக்கு, நாற்பத்தெட்டு வரணுமே, அது வரலையே அப்படின்னா அவங்க வந்து அவங்கள ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு ஏற்றுக்கலாமா? அதனால் இதை வச்சு நாம் அதை சொல்ல முடியாது. மக்கள் அமைதியை விரும்புகிறார்கள் என்பதை பார்லிமெண்ட் தேர்தல்லையும் அதிகமான பேர் உற்சாகத்தோடு வந்து வாக்களிச்சிருக்காங்க, இப்போவும் வாக்களிச்சிருக்காங்க. அதனால் மக்கள் ஏற்று இருக்கிறார்கள்.
ஓபிஎஸ் பிஜேபியில் இணையிற மாதிரி செய்திகள் வந்திருக்கு, அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கா?
இங்கே பாருங்கள், நான் கன்ஃபார்ம் பண்ணாமல் எதுவும் பேச மாட்டேன். ஓபிஎஸ் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேல்யூடு ஆலி. அவர் ஒரு முடிவெடுத்து அவர் அறிவித்தால் அதுக்கப்புறம் நான் அதை பற்றி பேசுவேன், இல்லாமல் நான் பேசுவேன்.
முன்னாடி திருமாவளவன் வந்து தலித்துகளுக்கு ஆட்சியில் பங்கு, துணை முதல்வர் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாரு.
திருப்பியும்
இப்போ வன்னியருக்கு ஆட்சியில் பங்கு அப்படின்னு பாமக தரப்புல இருந்து பேசுறாங்க. உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
இங்கே பாருங்கள், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பாரதிய ஜனதா கட்சி பாராளுமன்றத்தில் முதல் முதல் டெபுட்டி ஸ்பீக்கர் பிஜேபிக்கு கிடைக்கும் பொழுது நாம் யாரை டெப்டி ஸ்பீக்கர் ஆக்கினோம்? திரு சூரஜ்மான், பெரிய தலித் லீடர். அதே மாதிரியா இப்போவும் ஒரிசாவில் பட்டியல் இது மலைவாழ் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். இதுக்கு முன்னாடி மகாராஷ்டிராவில் பிஜேபி சார்பாக சட்டமன்ற கட்சி தலைவராக இருந்தது Thiru Gopinath Munde, another tribal leader. அதனால் பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே நாம் பட்டியல் சமுதாய மக்களுக்கு முன்னுரிமை தரோம். அதனால் இந்து சமுதாயத்தில் ஒரு ஒரு ஜாதிக்காக பேச தேவையில்லை, எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். பட்டியல் சமுதாயத்தினருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும், மற்ற சமுதாயத்தினருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆகவே இந்த டிவிசிவ் பாலிட்டிக்ஸு பிஜேபி என்றைக்குமே கடைபிடிச்சதில்லை. அதனால் அவரவர் அவர் விருப்பத்தை சொல்கிறாங்க. ஆனால் ஒரு விதத்தில் நான் வந்து ஏற்கனவே திருமாவளவனோட டிமாண்டை ஆதரிச்சிருந்தேன். என்ன டிமாண்டு? தேர்தலில் அவர் பேரை சொல்லி திமுக ஓட்டு கேட்குது, ஆனால் மந்திரி சபைக்குள்ளே நீ உள்ள நிறையப்படாது, வெளியில் நில்லுன்னு சொல்லக்கூடாது. காரணம், பிஜேபி எப்போவுமே ப்ரீச் பண்ணுறது இல்லை, we practice. ரெண்டாயிரத்தி பதினாலில் பிஜேபிக்கு அறுதி பெரும்பான்மை இரநூத்தி எண்பத்தி ரெண்டு சீட்டு இருந்தாலும் வெறும் ரெண்டு தொகுதி ஜெயிச்சா அப்பனாதல் வர எல்லாருக்கும் மந்திரி சபையில் இடம் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பத்தொம்போதில் முந்நூற்றி மூணு சீட்டு அறுதி பெரும்பான்மை, கூட்டணியில் இருக்கிற எல்லாருக்கும். எங்கள் தேர்தல் முழுதும் ஒருத்தரோட படத்தை போட்டு அவர் பேரை சொல்லி ஓட்டு கேட்போம். ஆனால் மந்திரி சபைன்னு வந்தால் நான் திமுக மாத்திரம்தான் இருப்போம், மீதி பேர்லாம் வெள்ளை நெல் உள்ள சீட்டு கிடையாதுன்னு சொல்லலாமா? அது சொல்லக்கூடாதுங்கிறதுனால ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு கேட்டது நியாயம். அதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்.
இல்ல, இது தலித் ரீதியா, வணிக ரீதியா அப்படி பிரிச்சு பார்க்குறது எப்படி?
நான் தான் சொன்னேன், அது தேவையில்லை. அனைவரோடும் சேர்ந்து அனைவருக்குமான மேம்பாடு, சப்கா சாத் சப்கா விகாஸ், பிஜேபியோட அன் இது அடிக்கோடிட்ட கொள்கை அதுதான்.
விசிகா நடத்துகிற மது ஒழிப்பு மாநாடுடைய முடிவு என்னவாயிடுச்சு?
மது ஒழிப்பா ஒழிஞ்சு போச்சு, மாநாடு முடிஞ்சது, மது ஒழிஞ்சு போச்சு.
என்ன
தமிழ்நாட்டில் இருக்கா? அந்த மாநாடே நாடகம். திமுக விசிகா கூட்டு நாடகம். ஏன்னா மது கொண்டு வந்தது யாரு? State government. Prohibition என்ன சப்ஜெக்ட்ல இருக்கு? State subject. State சப்ஜெக்ட்ல இருக்கிற புரோஹிபிஷன் கடையை திறந்தது நீங்க, மூடுறது நாங்களா? How is it possible? ஆகவே நாங்கள் திறந்து வச்சு அறுபத்தெட்டு பேர் செத்தாலும் செத்த அன்னைக்கு நாங்கள் இன்னைக்கு இந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூறு கோடி, நாற்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு கோடி சாராய வருமானம் வந்திருக்குன்னு சாராய இலாக்கா அமைச்சர் அறிவிச்சாரா இல்லையா? அது தொடருதா இல்லையா? ஒரு பக்கத்தில் பெண்களை யார் மதுவிலக்கு வேணும்னு விரும்புகிறாங்களோ அவங்கள ஏமாற்ற, இன்னொரு பக்கத்தில் இந்த சாராய விஷச்சாராய அரசு அது பாட்டு merrily let them make money அப்படிங்கிறதுக்காக விசிகா போட்ட நாடகத்தின் வெளிப்பாடு தான். அதனால தான் ஆர்எஸ் பாரதி அங்கே போய் உட்கார்ந்துருந்தாரு. அதாவது மது உற்பத்தியாளர் விற்பனையாளர் அவங்க மது ஒழிப்பு மாநாட்டில் பங்காளியா? அதனால் இது தமிழக மக்களை ஏமாற்றுகின்ற கூட்டுச்சதி, இது வெறும் நாடகம். அதனால் nobody believes that Thirumavalavan is against liquor. ஏன்னா உங்கள் பக்கத்தில் உட்காந்து மேடையை ஷேர் பண்ணதே லிக்கர் முதலாளிகள் தானே, திமுக லிக்கர் முதலாளிகளின் கூட்டம், அவங்க தான் உட்காந்தாங்க. அன்னைக்கு வந்து சாராயத்தால் இளைஞர்கள் அதிகமாக இறந்து போகிறார்கள், அதனால் இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கிறதுக்கு இது காரணம்னு பேசின சகோதரி கனிமொழி எங்கே போனாங்க? கள்ளக்குறிச்சிக்கு போனாங்களா என்ன? அந்த விஷச்சாராயத்தால் விதவையான யாராவது ஒருத்தரை பார்த்தாங்களா? What is this? இவங்கெல்லாம் அரசியலில் பேசுறதுக்கே அருகதை இல்லாத இருக்காங்க. ஏன் கனிமொழி அவர்கள் நேர போயாவது பார்த்துருக்கணும்ல? ஏன்னா அவங்க தான் பேசினாங்க பதினாறுல, தமிழகத்தில் தான் இளம் விதவைகள் அதிகம், அதனால் நாங்கள் வந்து முத கழுத்து எத்தனைக்கு போடுவாங்கன்னு தெரில, கார் ரேஸுக்கு தான் போடுறாங்க. அதனால் திமுகவின் முதல் குடும்பத்தின் நாடகத்துக்கு சைடு கிக்கு திருமாவளவன் சப்போர்ட், அவ்வளவுதான்.
நீங்க உறுப்பினர் சேர்க்கை நடத்திட்டு இருக்கிறீங்க. ஏற்கனவே திமுக நடத்துனாங்க, அதிமுக ரெண்டு கோடிக்கு மேல சேர்த்துருவோம்னு சொல்றாங்க. உங்களோட இலக்கு எவ்வளவா இருக்கு?
இங்கே பாருங்களேன், we are moving on the right direction. அவங்க ரெண்டு கோடின்னா வாங்கின ஓட்டு எவ்வளவு? நிறைய கொஸ்டின்ஸ் வருதுல்ல. அதனால் அவங்க இலக்கை பற்றி நான் பேச வேண்டாம். நமக்கு எல்லா இடங்களிலும், ஏன்னா நேஷ்னலி என்ன முடிவு பண்ணியிருக்கோம், நாங்கள் வாங்கின வாக்கில் எழுபத்தஞ்சி சதவீதமாவது உறுப்பினராக்கணும். We are moving towards the direction. எது? அதாவது ஏற்கனவே அதிமுக தரப்புலேருந்து இருபத்தஞ்சி லட்சம் கொடுக்கணும்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. அது ரொம்ப ஃபேர் டிமாண்டுன்னு நான் நினைக்கிறேன். அதனால் அது விஷச்சாராயத்துக்கு ஏன் கொடுக்குறாங்க தெரியுமா? இவங்களோட தவறின் காரணமாகங்கிறதுனால கூக்குரல் அதிகமாக வந்துடக்கூடாதுன்னு கொடுக்குறாங்க. இது கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் இதுக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கொடுக்க வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லை, ஃபஸ்ட்டு you express regret. மா சுப்பிரமணியன் சொல்கிறார், அது டீஹைட்ரேஷனில் இருந்தாங்க. இதெல்லாம் எதுக்கு? அவங்க கனிமொழி சொல்லியிருக்காங்க, அது கரெக்டு தான். உங்களால் முடியாதுன்னா ஏன் ஒத்துக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. முடியாத விஷயத்தை செய்யப்படாதுன்னு. ஆகவே இந்த அரசாங்கம் it has failed on every count. அதனுடைய மேனிஃபெஸ்டேஷன் தான் அந்த ஐந்து இறப்பு. Thank you.
மது ஒழிப்பு மாநாட்டிலேயே மூதறிஞர் ராஜாஜியோடைய கட்டவுட் இருந்துச்சு. ஆனா கருணாநிதியோட கட்டவுட் அதுல இல்லை. அண்ணா இருந்துச்சு, பெரியார் இருந்துச்சு.
கரெக்டு தான், கரெக்டு தான். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ராஜாஜி அவர்கள் சென்னை ராஜதானியின் பிரிமியராக வந்தார். அப்போவெல்லாம் எட்டு மாகாணங்கள், மாகாணத்துக்கு பிரதமர்னு பேர். தமிழகத்தின் சென்னை ராஜதானியின் பிரதமராக இருந்தவர் ராஜாஜி அவர்கள். அவர் உடனடியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணார் ப்ரொஹிபிஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து எழுபத்தி ஒன்று ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வரை குடினா என்னன்னு தெரியாத ஒரு தலைமுறை, ஒரு தலைமுறைக்கு குடினா என்னன்னு தெரியாது. அதை குடிக்க வச்சு குடிகெடுத்தது கருணாநிதி. அதை புரிஞ்சதுனால திருமாவளவன் அவர்கள் ராஜாஜியோட கட் அவுட் இருக்கணும், ஏன் மதுவிலக்கு கொண்டு வந்தவர், தமிழர்களை வாழ வைத்தவர். ஆனால் கருணாநிதி இது இருக்கப்படாது. காரணம் என்ன? அவர் தமிழர்களை குடிக்க செய்து குடிகெடுத்து விட்டார் அப்படின்னு புரிஞ்சுன்னு இருக்கார் திருமாவளவன். சபாஷ்ங்கிறேன் நான். சரி,
இப்ப இந்த சமச்சீர் சிக்ஷால நீங்க வந்து மத்திய அரசு பணம் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு அறுபதாயிரம் ஆசிரியர்கள் கூட என்ன சம்பளம் கொடுக்கல. இதே நீ பத்தாயிரம் போகுது. இதுக்கு காரணம் வந்து மத்திய அரசு மேல அந்த கோவத்தை திருப்புறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ பாருங்க, இது டோட்டலி எ ஃப்ராடுலண்ட் அட்டம்ப்ட்டுங்கிறேன் நான். காரணம், கல்விக்காக இருபது ஹெட்ஸில் நிதி வருது. ஆனால் இந்த சமக்ர சிக்ஷா அபியானில் இதற்கான இந்த திட்டத்தில் சேர்கிறேன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சில் அன்னைய சீஃப் செக்ரட்டரி திரு சிவ்தாஸ் மீனா அவர்கள் எழுத்துப்பூர்வமாக மத்திய அரசாங்கத்தினுடைய பள்ளி கல்வி செயலாளருக்கு அனுப்பியிருந்தார். அதில் மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கை நாங்கள் சைன் பண்ணுவோம்னு கமிட் பண்ணியிருந்தார். அது நீங்கள் சைன் பண்ணிட்டீங்கன்னா வரும். சரி, இப்போ அறுபது எத்தனை ஆயிரம் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கல?
இதுல அறுபதாயிரம் பேர் சம்பளம் கொடுக்கல.
ஆனால் இந்த இதில் எவ்வளோ வரணும்? ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி. அதுக்கு மேலே இருக்கிறது யார்கிட்ட வாங்குவார்? என்ன ஏமாத்து வேலைங்கிறேன் நான். அதாவது இந்த திராவிடியன் ஸ்டாக்குக்கே ஒரு பழக்கம், இந்த ஃபீலிங் ஆஃப் டிப்ரைவேஷன். முதல்ல என்ன சொன்னாங்க அறுபத்தேழுக்கு முன்னாடி? வடக்கு வாழுது தெற்கு தேயுது, நம்மளை வந்து வஞ்சிக்கப்பட்டோம். தமிழக மக்களை ஏதோ கற்பனையாக வஞ்சிக்கப்பட்டதாக ஒரு உருவகத்தை ஏற்படுத்தி அதில் அரசியல் அறுவடை செய்கின்ற மோசடியின் இன்னொரு அங்கம்தான் இன்னைக்கு இவங்க ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்காம ஏற்கனவே கஜானாவை காலி பண்ணி கொண்டிருக்கின்ற திறமையற்ற அரசாங்கம். நான் மூணு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், இன்னொரு ஆறு மாசத்துல அரசு ஊழியருக்கு சம்பளம் போட முடியாத நிலை தமிழகத்திலே உருவாகும். காரணம் அன்மைண்ட்ஃபுல் எக்கனாமிக் ஸ்குவாண்டரிங். அதனால ஆகவே இவர்களுடைய திறமையின்மைக்கு மத்திய அரசை குறை சொல்லுவது என்பது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஆனா கன்னியாகுமரியில அதிமுக மாவட்ட செயலர் தளவாய் சுந்தரம் வந்து ஆர்எஸ்எஸ் பேரணி துவக்கி வச்சதுனால அவர் கட்சியை விட்டு நீக்கியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கட்சி பதவியிலேருந்து நீக்கிருக்காங்க.
கட்சி பதவியில
இப்ப மாவட்ட தலைவர் பொறுப்புல இருந்து எடுத்திருக்காங்க. ஆர்எஸ்எஸ் பேரணி தான் இப்ப தொடங்கி வச்சாங்க சொல்றாங்க.
அப்படியா? வரவேற்கிறேன். நான்
எதுல நீக்கத்தை வரவேற்கிறீங்களா, கட்சிக்கு வரவேற்கிறீங்களா?
தளவாய் சுந்தரத்தை வரவேற்கிறேன். இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், ஆர்எஸ்எஸ் இன்னைக்கு எந்த அளவுக்கு தேவைங்கிறதுக்கு நான் சொல்றேன். ஆர்எஸ்எஸ் நோக்கமே என்ன? ஹிந்து சமுதாயத்திலேயே இருக்கின்ற ஏற்றத்தாழ்வுகளை நீக்கி சமரசத்தை, இணக்கத்தை கொண்டு வருவது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த மூன்று ஆண்டுகளில் பட்டியல் சமுதாய மக்களுக்கு எதிரான குற்றங்கள் ஐம்பது சதவீதம் அதிகரித்திருக்கிறது.
அப்போ இந்த மாதிரி பட்டியல் சமுதாயத்தினருக்கு இதுக்கு நான் வந்து லாங் இது நான் அதுக்குள்ளே போக விரும்பல. ஈவேராவே மிகப்பெரிய தலித் விரோதி. நான் இதுக்கு ஆதாரங்களோடு அவர்களை வைத்துக்கொண்டே பேசியிருக்கேன். அதனால பட்டியல் சமுதாய மக்களுக்கு எதிரான குற்றங்களை குறைக்க ஆர்எஸ்எஸ் தேவை. ஆர்எஸ்எஸ் வளர்ந்தால்தான் தமிழ்நாட்டில் பட்டியல் சமுதாய மக்கள் பாதுகாப்போடு இருப்பார்கள். எதுலேருந்து தெரியுது? இந்த மூணு வருஷத்துல ஐம்பது சதவீதம் குற்றம் அதிகரிச்சிருக்கு, ஒன்றரை மடங்காயிருக்கு. அதனால தமிழ்நாட்டுக்கு தேவை சமூக நீதி வேணும்னா திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும். பட்டியல் சமுதாய மக்களுக்கு பாதுகாப்பு வேணும்னா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வீட்டுக்கு அனுப்பணும். அதனால people should join R S S, including my friend Thalavai Sundaram. Thank you, thank you.
ஆனா பொதுவாகவே இந்து முன்னணி வந்து திமுக வந்து
போதும் போதும், இதான் ரொம்ப பழசாயிடுச்சு.
ஒரே செகண்ட் சுதந்திர பூங்கை நடக்குதுங்க.
போதும் போதும் போதும், ப்ளீஸ் ப்ளீஸ்.
அதுவும் இப்ப இந்த இதுலயே நடக்குது, விஜயதசமி ஆயுத பூஜை நடக்குது. அப்படியே சுதந்திர பூங்கையான விளையாட்டு ஃபுல்லா.
என்ன இங்க இருங்க, இதுதான் லாஸ்ட்டு. ஏன்னா நான் இது வந்து பல தரம் பேசிட்டேன். சிறுத்தையின் புள்ளிகளை, நான் சொல்றது சீட்டா, நீங்கள் விடுதலை சிறுத்தைன்னு நினைச்சிடக்கூடாது. சிறுத்தையின் புள்ளிகளை அழிக்க முடியாது. திமுகவின் ஹிந்து விரோதம் மாறாது. அது ஹிந்து விரோத அமைப்பு தான். Right from the word go, anti Hindu political outfit.